தருக்கிலேன் காய வாழ்க்கை சங்கரா போற்றிவான விருத்தனே போற்றி எங்கள் விடலையே போற்றி உப்பில்.
ஒரு தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நின்மலா போற்றி போற்றி.
போற்றியோ நம சிவாய புயங்கனே மயங்குகின்றேன் போற்றியோ நம சிவாய புகலிடம் பெரிதொன்றில்லை.
போற்றியோ நமச்சிவாய புறமெனை போக்கல் கண்டாய் போற்றியோ நமச்சிவாய சய சய போற்றி போற்றி.
போற்றி என் போலும் பைய தம்மையாட்கொள்ளும் வள்ளல் போற்றி நின் பாதம் போற்றி நாதனே போற்றி போற்றி.
போற்றி நின் கருணை வெள்ள புதுமது புவனம் நீர்த்தி காற்றிய மானன் வானம் இரு சுடர் கடவுளானே.
கடவுளே போற்றி என்னை கண்டு கொண்டு அருளு போற்றி விடவுளே ஒருக்கி என்னை ஆண்டிட வேண்டும் போற்றி.
உடலிது களைந்திட்டொல்லை உம்பர் தந்தருளு போற்றி சடையுளே கங்கை வைத்த சங்கரா போற்றி போற்றி.
சங்கரா போற்றி மற்றோர் சரணிலேன் போற்றி கோல பொங்கரா அல்குல் செவ்வாய் வண்ணகை கரிய வாட்கள்.
மங்கையோர் பங்க போற்றி மால்விடை ஊர்தி போற்றி இங்கு இவ்வாழ்வு ஆற்றகில்லேன் எம்பிரான் இழிந்திட்டேனே.
இழித்தனன் என்னை யானே எம்பிரான் போற்றி போற்றி பழித்திலேன் உன்னை என்னை ஆளுடை பாதம் போற்றி.
பிழைத்தவை பொறுக்கை எல்லாம் பெரியவர் கடமை போற்றி ஒளித்திடு வாழ்வு போற்றி உம்பர் நாட்டெம்பிரானே.
எம்பிரான் போற்றிவான தவறவரேறு போற்றி. கொம்பரார் மருங்குல் மங்கை கூறவண்ணீர போற்றி.
செம்பிரான் போற்றி தில்லை திருச்சிற்றம்பலவ போற்றி. உம்பரா போற்றி என்னை ஆளுடை ஒருவ போற்றி.
ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி.
வருக என்று என்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி. தருக நின் பாதம் போற்றி தமியனேன் தனிமை தீர்த்தே.
திந்த அன்பாய அன்பர்க்கு அவரினும் அன்ப போற்றி. பென்றும் என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி.
வார்ந்த நஞ்ச இன்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி. ஆர்த்தனின் பாதம் நாயேற்கு அருளிட வேண்டும் போற்றி.
போற்றி இப்புவனம் நீட்டி காலொடு வானமானாய் போற்றியும் உயிர்க்கும் தோற்றம் ஆகினி தோற்றம் இல்லாய்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராயிரின்மையானாய் போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே.